அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலையையும் காசாவில் கொடூரமான போரையும் இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபை கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன தனிநாட்டை அங்கீகரிப்பதற்காக மேலும் பல நாடுகள் இணைந்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் எகிப்து எல்லையில் குவிக்கப்படும் எகிப்திய இராணுவத்தினரால் புதிய பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் கொலை வெறியாட்டம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் வெறியாட்டத்தில் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அகதிகளாக வெளியேறிய மக்கள் எங்கே தங்கியிருப்பது என தெரியாத அளவுக்கு இஸ்ரேல் ஒரு கண்மூடித்தனமான தாக்குதலை காசா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய மக்கள், வைத்தியசாலைகளில் உள்ளவர்கள், ஐக்கிய நாடுகள் பாடசாலைக்குள்ளவர்கள், ஐநாவின் உடைய உணவை பெறுவதற்காக சென்ற மக்கள் என எல்லா இடங்களிலும் இஸ்ரேலின் தாக்குதல் காரணமாக அங்கு பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன பொதுமக்கள் இஸ்ரேலிய படைகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நியூயோர்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தின் போது பாலஸ்தீனத்தை பிரான்ஸ் முறையாக அங்கீகரிக்கும் என பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த பிரான்சினுடைய அங்கீகாரத்தில் அமெரிக்காவினுடைய தலையீடு, இஸ்ரேலினுடைய தலையீடு காரணமாக பிரான்ஸ் நியூயோர்க்கில் கொண்டு வரக்கூடிய பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்கான தீர்மானத்தில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படலாம் என்ற சந்தேகங்கள் வெளியான சூழ்நிலையில் பிரான்சின் அதிபர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். வெறும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தின் போது பாலஸ்தீனத்தை பிரான்ஸ் அதிகாரபூர்வமாக அங்கீகரிப்பதுடன் பல நாடுகள் இதில் இணைந்து கொள்வார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் பாலஸ்தீன அரசு அங்கீகாரத்திற்கு ஆதரவான இஸ்ரேல் இருக்கக்கூடிய 40க்கு மேற்பட்ட அமைப்புகள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இன்று மிகப்பெரிய அளவில் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே பாலஸ்தீன தனிநாட்டு கோரிக்கைக்கு France, Spain, Canada, Australia, New Zealand, Britain பல்வேறுபட்ட நாடுகள், உலகில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் அங்கீகரித்துள்ள சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய 40க்கு மேற்பட்ட அமைதி மற்றும் நல்லிணக்க அமைப்புகளும் பாலஸ்தீன இரண்டு நாட்டு இஸ்ரேல் இரு நாட்டு கொள்கையை அங்கீகரிக்குமாறு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் இஸ்ரேலின் மிகப்பெரிய அமைதி முயற்சியான it's time கூட்டணியின் ஜாரோன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக காசாவில் போரை நிறுத்தவும் பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைகளை தடுக்கவும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கவும் ஒரு அரசியல் திருப்புமுனைக்கான வரலாற்று வாய்ப்பாக பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது ஒன்றே மிக முக்கியமான வழி என இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய அமைதி முயற்சியை ஊக்குவிக்கக்கூடிய 40க்கும் மேற்பட்ட அமைப்புகள் தெரிவித்துள்ளமை ஒரு புதிய திருப்பமாக அமைந்திருக்கின்றது. இதுவரை இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள் அல்லது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவானவர்கள் என பல நாடுகள் பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரிக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலை சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட அமைதி அமைப்புகள் சக்தி வாய்ந்த ஒரு வீடியோ பதிவை பாலஸ்தீன அங்கீகாரம் குறித்து அல் ஜசீராவுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள் என்பதை அல் ஜசீரா ஊடகமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. எனவே பாலஸ்தீன தனித்தாயகம் அமைக்கக்கூடிய நடவடிக்கைகள் அங்கு மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஒருபுறம் அங்கீகாரம் வழங்குவது, பிரகடனப்படுத்துவது, ஐநாவில் அறிவிப்பது என்பதற்கு முன்பாக அவசரமாக இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளை நிறுத்த வேண்டும். ஏனெனில் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு அமைக்கப்பட்டால் அங்கு வாழ்வதற்கு மக்கள் வேண்டும். அந்த மக்களைத்தான் மொத்தமாக கொன்று குவிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் அங்கு கொடூரமாக காட்டு மிராண்டித்தனமான ஒரு நடவடிக்கையை காசா முழுவதையும் ஆக்கிரமிப்பு செய்யும் வகையில் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் இஸ்ரேலின் படுகொலைகளை தடுத்து நிறுத்தி அங்கு பாலஸ்தீனர்களுடைய அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க மேலும் பல நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வர்ஷன் அகாபெகியன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பல்வேறுபட்ட நாடுகள் இந்த அழைப்பில் சேர்வ இருப்பதாகவும் பல நாடுகள் தங்கள் அங்கீகாரத்தை விரைவில் அறிவிக்க உள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்திருப்பதுடன் இது முக்கியமான செய்தியாக உலகத்திற்கு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக பாலஸ்தீன மக்களுக்கு நம்பிக்கையின் செய்தி, ஒரு சுதந்திரமான கௌரவமான இறையாண்மை கொண்ட அரசுக்கான நம்பிக்கையின் செய்தி. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது என்பதற்கப்பால் நமது பாலஸ்தீன மண்ணின் பிரதேசங்களில் இஸ்ரேலுக்கு எந்த இறையாண்மையும் இல்லை என்பதையும் குறிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருப்பதால் பாலஸ்தீன இன அழிப்பை, இனப்படுகொலையை முற்றாக தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு வழியாகவும் இந்த பாலஸ்தீன அரசின் அங்கீகாரத்தை தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருப்பதாக பிரான்ஸ், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஸ்பெயின் பிரதமரும் இதே கருத்தை தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன தனிநாடு அமைக்கப்பட்டால் பாலஸ்தீன பிரதேசங்கள் இறையாண்மை கொண்ட ஒரு நாடாக அவர்கள் மாற்றம் பெறுவதால் இறையாண்மை கொண்ட ஒரு நாட்டை தாக்கும்போது பல சிக்கல்கள் ஏற்படலாம் என்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது செய்திகளை, வடக்கு காசாவிலிருந்து இன்றைய தினம் 2 ஏவுகணைகள் இஸ்ரேல் பகுதிகளை நோக்கி ஏவப்பட்டிருப்பதான செய்திகளை இஸ்ரேல் இராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு ஏவுகணை இஸ்ரேல் இராணுவத்தினரால் இடைமறிக்கப்பட்டதாகவும் இரண்டாவது ஏவுகணை திறந்த பகுதியில் விழுந்ததாகவும் அவர்களுடைய டெலிகிராம் சேனலில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு காசாவிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்ட பின்னர் லகிஷ் மற்றும் அஷ்டோம் பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் இஸ்ரேலியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. காசா முழுவதையும் ஆக்கிரமித்து விட்டோம், காசாவை சுற்றி வளைத்து விட்டோம், ஹமாஸினுடைய கதை முடிந்துவிட்டது என இஸ்ரேலிய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் காசாவிலிருந்து மீண்டும் இஸ்ரேல் இராணுவத்தினர் நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இஸ்ரேல் கூறக்கூடிய பேச்சுக்களிலும் மிகப்பெரிய நம்பிக்கையை சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஹமாஸ் முடக்கப்பட்டு விட்டார்கள், ஹமாஸினுடைய கதையை நாங்கள் முடித்து விட்டோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் வடக்கு காசாவிலிருந்து 2 ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு மக்கள் பங்கர்களுக்குள் செல்லும் அளவுக்கு நிலைமை மாறியிருக்கின்றது. எகிப்தினுடைய சினாய் பாலைவன பகுதியில் எகிப்து நிலத்தடி உள்கட்டமைப்பை கட்டியுள்ளதாகவும் அங்கு கனரக ஆயுத படைகளை நிலைநிறுத்தியதாகவும் ஆயிரக்கணக்கான எகிப்தினுடைய சிறப்பு இராணுவத்தினர் அங்கு கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த சினாய் பகுதியில் கனரக ஆயுதங்கள் டேங்கிகளை நிறுத்தியிருப்பதும் ஆயிரக்கணக்கான எகிப்து இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டிருப்பதும் குறிப்பாக இஸ்ரேல் மீதான ஒரு தாக்குதலுக்கான முன்னாயத்த நடவடிக்கையா என்றும் இது குறித்து நெதன்யாகு அமெரிக்காவிடம் எகிப்துக்கு அழுத்தம் கொடுக்குமாறும் ஒரு அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இவன் எல்லா பக்கமும் சென்று ஆக்கிரமிப்பான், எல்லா நாடுகளிலும் குண்டு போடுவான். ஆனால் இவனுடைய எல்லையில் யாராவது இராணுவ தயார்படுத்தலை மேற்கொண்டால் அமெரிக்காவிடம் சென்று முறையிட்டு விடுவான், எங்களுக்கு எதிராக அவர்கள் நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று. அமெரிக்காவும் அந்த நாடுகள் மீது தன்னுடைய அழுத்தத்தை பிரயோகிக்கும். இதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட்டு வருகின்றோம். ஆனால் இம்முறை எகிப்து தன்னுடைய எல்லையில் சினாய் பாலைவனத்தில் படைகளை குவிப்பது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு அல்லது இஸ்ரேல் இராணுவத்தினை எதிர்த்து தாக்குதல் நடத்துவதற்காக கிடையாது. காசாவில் இஸ்ரேலின் படுகொலைகள், தாக்குதல்கள் உச்சமடைந்து ஒரு கட்டத்தில் தாங்க முடியாது. காசாவிலிருந்து மக்கள் எல்லையை கடந்து எகிப்துக்குள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அவர்களை தடுப்பதற்காக எகிப்திய இராணுவத்தினர் தயார் செய்யப்பட்டுள்ளார்களே ஒழிய அவர்களை இஸ்ரேல் இராணுவத்தினருடன் மோதுவதற்காக அல்ல.
அவர்கள் மோதுவதென்றால் இவ்வளவு படுகொலைகள், இவ்வளவு மரணங்கள், பசி பட்டினி நடக்கின்ற பொழுது எகிப்து மிகப்பெரிய இராணுவ படையை, போர்ட்டாங்கிகளை வைத்திருக்கக்கூடிய நாடு களத்தில் இறங்கியிருப்பார்கள். எகிப்தும் சரி, துருக்கியும் சரி, சவுதி அரேபியாவும் சரி, வெறும் வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கின்றார்களே ஒழிய அவர்களுடைய நடவடிக்கைகள் களத்தில் ஏதாவது இருக்கின்றதா என்றால் ஒன்றுமே கிடையாது என்பதைத்தான் நாங்கள் கடந்த 2 வருடங்களாக பார்த்து வருகின்றோம். இருந்த போதிலும் சினாய் பாலைவனத்தில் எகிப்து இராணுவம் குவிக்கப்பட்டிருப்பது புதிய பதற்றத்தை இஸ்ரேல் எகிப்து எல்லைப் பகுதியில் ஏற்படுத்தியிருப்பதான செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏமனுக்குள் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 31 பத்திரிகையாளர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது சர்வதேச ஊடக கண்காணிப்பு கவுன்சிலால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அமைப்பு நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏமன் தலைநகர் சனாவில் நாளிதழ் அலுவலக கட்டடத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வழி தாக்குதலில் அந்த நாளின் தலைமை ஆசிரியர் உட்பட 30 பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள், பத்திரிகை நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய காவலாளி, ஏனைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர் உள்ளடங்களாக 35 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில காலத்தில் ஒரு பத்திரிகையாளர்கள் மீது உலகில் நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதலாகவும் அதிகளவான பத்திரிகையாளர்கள் உயிரிழந்த ஒரு சம்பவமாகவும் இந்த சம்பவம் பதிவாக இருக்கின்றது. எவ்வாறு காசாவில் தன்னுடைய அழிவு வேலைகளை அரங்கேற்றி வருகின்றார்களோ அதே போன்ற நடவடிக்கைகளை தற்போது லெபனான் ஏமனுக்குள்ளும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் ஆரம்பித்திருக்கின்றமைதான் புதிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஈரான் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான ஒத்துழைப்பை நிறுத்தி வைப்பதற்காக ஈரானின் உடைய வெளியுறவுத்துறை தற்போது அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். ஈரான் IAEA அமைப்புக்கு மீண்டும் ஒத்துழைப்பு கொடுப்பார்களா இல்லையா, கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் பொருளாதார தடைகளை அமுல்படுத்துவோம் என்றெல்லாம் ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் ஈரானுக்கு மிரட்டல் விடுத்திருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய மிரட்டல் பொருளாதார தடைகளை ஏற்படுத்தும் தாக்கத்தை விட IAEA அமைப்பு ஈரானுக்குள் சென்றால் நேரடியாக இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உளவாளிகளை ஈரானுக்குள் வைத்திருப்பதை போன்ற நிலை ஏற்பட்டுவிடும். ஏனெனில் கடந்த காலங்களில் IAEA அமைப்பு தான் துல்லியமாக இஸ்ரேலுக்கும் மொசாட்டுக்கும் ஈரானின் அணு விஞ்ஞானிகளினுடைய இருப்பிடங்கள், அவர்கள் செல்லக்கூடிய பகுதிகள், அணு உலைகள், அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தையும் துல்லியமாக வெளிப்படுத்தி இருந்தார்கள். இதன் காரணமாகவே பல பெருமதிமிக்க அணு விஞ்ஞானிகளை இஸ்ரேல் படுகொலை செய்வதற்கும் ஈரான் அவர்களை இழப்பதற்கும் ஆன ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே ஈரான் தற்போது விழித்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, சர்வதேச அணுசக்தி நிறுவனம் IAEA எங்களுடைய நாட்டுக்குள் இருக்க தேவையில்லை, அவர்கள் கண்காணிப்பதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்ற விடயத்தை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இறுதியாக ஆப்கானிஸ்தானின் பக்ராம் விமான தளத்தை நாங்கள் கட்டி இருப்பதால் அதை அமெரிக்காவிடம் திருப்பித் தர வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறு திருப்பித் தரவில்லை என்றால் மோசமான விடயங்கள் நடக்கப் போகின்றன என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஆப்கானிஸ்தானை ஆளும் தலிபான் அரசு அமெரிக்க இராணுவம் நாட்டுக்கு திரும்புவதை தலிபான்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஆப்கான் மக்களும் நிராகரிக்கின்றார்கள். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சக்திகளை துருப்புக்களை ஆப்கானியர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை என்று வெளியுறவு அமைச்சர்கள் தெரிவித்திருப்பதுடன் தளங்கள் திரும்பினால் போராட பாதுகாப்பு அமைச்சர் சபதம் செய்வதாக அறிவித்திருக்கின்றார். ஒருவேளை ஆப்கானிஸ்தானில் எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையை அமெரிக்கா தொடங்கினாலும் அதை எதிர்கொள்வதில் தலிபான் அரசு தயாராக இருக்கின்றது என்ற அறிவிப்பும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எல்லா நாடுகளுக்கும் அடாத்தாக சென்று பொய்யான ஒரு இட்டுக்கட்டிய காரணத்தை கொண்டு அவர்கள் மீது படையெடுத்து செல்ல வேண்டியது, பின்னர் அந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து சூறையாடி தங்களுடைய நாட்டுக்கு எடுத்துச் செல்வது, அங்கே ஏதாவது போராட்டங்கள் தீவிரமடைந்து அமெரிக்க இராணுவத்திற்கு இழப்பு ஏற்பட்டால் பின்னர் வெளியேறிவிடுவது, பின்னர் அந்த நாட்டுக்குள் நாங்கள் இதை கட்டினோம் அதை கட்டினோம் என்று சொல்லி மீண்டும் அந்த நாட்டை அடிமைப்படுத்துவது என்பது அமெரிக்காவினுடைய வல்லாதிக்கத்தினுடைய தொடர்ச்சியான ஒரு சதி நடவடிக்கையாக இருக்கின்றது. பல நாடுகளில் இவற்றை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஈராக்கிலாக இருக்கலாம், லிபியாவிலாக இருக்கலாம், பல நாடுகளில் இந்த விடயத்தை தான் தற்போது ஆப்கானிஸ்தானில் தாங்கள் கட்டிய பக்ராம் விமான தளத்தை மீண்டும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரியிருப்பது, உன்னை யாராவது கட்டித்தர சொல்லி ஆப்கானிஸ்தானில் கேட்டார்களா? ஆப்கானுக்கு அமெரிக்க படைகளை வந்து ஏதாவது போரிடுமாறு கேட்டுக்கொண்டார்களா? நீ உன்னுடைய தேவைக்குள் அவர்களுடைய பிரதேசத்தில் அவர்கள் வாழ்ந்த நாட்டுக்குள் சென்று விமான நிலையத்தை கட்டிவிட்டு உன்னுடைய இராணுவ தேவைக்காக பின்னர் உன்னை அடித்து துரத்தி விட்டார்கள். மீண்டும் நான் தான் விமான நிலையத்தை கட்டிவிட்டேன், யாருடைய நாட்டில் யார் கட்டுவது, அந்த விமான நிலையத்தை என்னிடம் ஒப்படையுங்கள் என்பதைப் போல அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் உலகிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமாகவும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒருவரை அமெரிக்க மக்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் என்று அமெரிக்க மக்கள் மீது கூட மிகப்பெரிய சந்தேகம் எழுகின்றது. அவர்கள் நிதானத்துடன் தான் இருக்கின்றார்களா என்று. எனவே அமெரிக்க மக்கள் மீதும் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும் கேள்விகளையும் ஏற்படுத்துகின்றது. எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் முன்னுக்கு பின் முரணாகவும் உலக ஒழுங்கை குழப்பும் வகையிலும் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பிளவுகளை ஏற்படுத்தும் வகையில்தான் ட்ரம்பின் நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. இந்த நிலையில் மேலும் ஒரு நகைச்சுவையான பதிவை ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். நான் உலகில் பல போர்களை நிறுத்தியிருப்பதால் எனக்கு நோபல் பரிசை வழங்க வேண்டும். ஆனால் அவ்வாறு வழங்குவார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் நான் உலக அமைதிக்காக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். காசாவில் இத்தனை ஆயிரம் குழந்தைகள், பெண்கள் பொதுமக்கள் மரணிப்பதற்கு காரணமே இந்த ட்ரம்பினுடைய தீர்மானங்களையும் ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு வழங்கக்கூடிய தங்கு தடையின்றி ஆதரவும் ஆயுதங்களும் தான். காசாவில் இவ்வளவு பெரிய மனித படுகொலைகளை நடத்தி கொண்டு எந்த முகத்துடன் தனக்கு அமெரிக்கான நோபல் பரிசை கொடுக்க வேண்டும் என ட்ரம்ப் விரும்புகின்றார், கேட்கின்றார் என்பதுதான் விடை தெரியாத கேள்வியாக இருக்கின்றது. ஒருவேளை ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டால் அந்த நோபல் பரிசு கூட தன்னுடைய மதிப்பை இழந்துவிடும் என்பதுதான் யதார்த்தம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.